ஹோட்டல்ல ஒரு பெண்ணை பார்த்தேன்டா. அவ எப்படி தெரியுமா? அந்த சப்பா. ஏய், அவ கண்ணு இல்ல, கண்ணை விடுறா, மூக்கு எடுத்துக்க, மூக்கு எடுக்காத, முகத்தை எடுத்துக்கடா. சுத்தி வரப்பான எந்த அழகான பெண்ணு அவ கிட்ட நிக்க முடியாதுடா. கிட்ட என்னடா, தூரமே நிக்க முடியாதுடா. அவ்வளவு பிரமாதமா இருந்தாடா.
இருக்கட்டுமே, அழகா இருக்கிறது அவ தப்பு இல்லையே.
அப்படின்னா அப்பேற்பட்டவ என் கூட பேசுறாளா, அதான் தப்புங்கிற.
பேசுறது எப்படிடா தப்பாக முடியும்?
டேய், அவ என்ன பார்த்து I like you, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாடா.
அப்புறம்
ஏண்டா, இதுல இருந்து அவளுக்கு என் மேல நல்ல பிரியம் இருக்குன்னு தெரியுதுல்ல?
நிச்சயமா
நிச்சயமானடா, நிச்சயமா. அவ பிறந்த நாளைக்கு எனக்கு மாத்திரம் தான் அழைப்பு அனுப்பிச்சிருக்கா, பாக்கி எந்த பையனுக்கு அனுப்பல தெரியுமா? ஏ ராகவன், அவ என்ன பார்த்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாடா.
கேட்டாளா? சர்மா
கேட்டுட்டு சும்மாதான் கேட்டேன் அப்படின்ட்டாடா.
சிரிச்சு மழுப்பிட்டாளாக்கா?
டேய், காலேஜ்னு ஒண்ணு இல்லைன்னா பொழுது போற தெரியாம எவ்வளவு மணி நேரம் வேணா உங்க கூட பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாடா.
சுந்தரம், சந்தேகமே இல்லை.
டேய், முக்கியமான விஷயம், ஒரு ஃப்ரெண்டோட ஹோட்டலுக்கு வந்துவா, ஹேண்ட்பேக் இல்ல கைப்பை, அதை மறந்து வச்சுட்டு அதுக்காக இன்னொரு தடவை வந்துட்டு போயிருக்காடா.
தனியா தானே வந்தா?
ஆமா, ரெட்டை தடிய வெளியே விட்டுட்டா. டேய் ராகவா, அதுக்கு என்னடா அர்த்தம்?
அவ உன்னை தனியா சந்திக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கா.
ஏன் சந்திக்கணும்?
உங்ககிட்ட பேசுறதுக்கு.
ஏன் பேசணும்?
அவளுக்கு உன்ன ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஏன் புடிச்சு போச்சு?
யார் அவன்? அவ உன்னை காதலிக்கிறான்.
இன்னொரு தடவை சொல்லு.
அவ உன்னை காதலிக்கிறாடா.
எழுதி குடுறா.
எனக்கு அப்படித்தான்டா தோணுது.
நிச்சயமா ஹோட்டல்ல முகத்தை பாடுறா, என் பர்சனாலிட்டியை பாடுறா.
நிச்சயமா.
ஏய், நான் நல்லா இருக்கிறேன்னா? ரொம்ப சங்கடமான கேள்வி கேட்டுட்டேன். முகமும் பர்சனாலிட்டி இல்லாம இருக்கலாம்டா ராகவா. ஏன்டா நான் என்ன வெறுக்கிற அளவுக்கு அவ்வளவு மோசமா இருக்கிறனா?
யாரா அப்படி சொன்னது?
அழகு இல்லாம இருக்கலாம் ராகவன். ஏன்டா என் முகத்துல களையாவது இருக்குல்ல?
ஆமா.
ஏய், நீ ஆமான்னு சொல்லணும்னு நான் ஒன்னும் கட்டாயப்படுத்துறடா.
என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
உனக்கு தெரியாதுடா, இவன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாருன்னு ஒருத்தத்த என் காதல விழுந்து விழாம சொல்லும் போது நான் அப்படியே உள்ளுக்குள்ள வெந்து போறேன்டா ராகவா.